ஒன்று ரெண்டு மூணு நாலு.
மா மா நான் ஆஃபீஸ் போயிட்டு வரேன்.
ஆ
ஏதாச்சும் எமர்ஜென்சி காசு வேணும்னா என்கிட்ட கேஷா இல்ல. இந்தா, இதான் என் ஏடிஎம் கார்டு வச்சுக்கோ. பக்கத்துல தான் ஏடிஎம் இருக்கு, நீ போய் கேஷ் எடுத்துக்கலாம், புரியுதா? இங்க பாரு, இன்னைக்கு நீ ஏதாவதுனா நொச்சு நொச்சு எனக்கு ஃபோன் பண்ணிட்டு இருக்காத. இன்னைக்கு எனக்கு நிறைய மீட்டிங் இருக்கு, என்னால உன் கால் எல்லாம் ஹேண்டில் பண்ணிட்டு இருக்க முடியாது, புரிஞ்சுதா? பார்த்து செலவு பண்ணு.
ஏ போடி, உங்க அப்பன் அந்த காலத்துல மூவாயிரம் ரூபாய் சம்பாரிச்சு கொடுத்து ரெண்டாயிரம் ரூபாய் செலவு பண்ணி ஆயிரம் ரூபாய் பத்திரம் பண்ணவ தெரியுமா?
எப்படி தெரியும்? Pin number two three five four போட்டாதான் காசு எடுக்க முடியும். நீ பண்ண சிக்கனத்துல வீட்டை விட்டு வரேன்.
ஏ போடி போ, எல்லாம் எனக்கு தெரியும். Two three five four two three five four two.
ஆ, பத்தாயிரம் ரூபா டெபிட்டடா? அம்மா கிட்ட தானே காலையில கார்டு கொடுத்தோம். எமர்ஜென்சினா யூஸ் பண்ண சொன்னா பத்தாயிரம் ரூபாய்க்கு என்ன எமர்ஜென்சி? சரி, வீட்டுக்கு போய் கேட்போம். ஐயோ அம்மா,
அடி தங்கம் வந்துட்டியா? காப்பி போட்டு வரட்டா?
இங்க பாரு, காஃபி போடுறதெல்லாம் இருக்கட்டும், உனக்கு ஏதாச்சும் எமர்ஜென்சினா மட்டும் செலவு பண்ணுன்னு தான் என் கார்டை கொடுத்துட்டு போனேன். பத்தாயிரம் ரூபாய்க்கு அப்படி என்னதாம்மா பண்ண?
ம்,
மா, கேவலமா இருக்கு, என்ன மேட்டர்னு சொல்லு.
இங்க தாண்டி உங்க அம்மாவோட தனித்திறமைய பாராட்டுற நேரம் இது.
என்ன பாராட்ட போறேன்?
என்னவா?
மேல என்னத்த பாக்குறா? ஓ, பிளாஷ்பேக்.
காப்தாலில் உங்களுக்காகவே அதிரடி ஆஃபருங்க. பத்து சேலை வெறும் ஆயிரம் ரூபா மட்டும்தான்.
ஆயிரம் ரூபாயா?
ரொம்ப நேரம் இருக்க போகுது. இன்னுமா டிவியை பார்த்துட்டு இருக்கீங்க? இப்பவே உடனே ஆர்டர் பண்ணுங்க. பத்து சேலை வெறும் ஆயிரம் ரூபா மட்டும்தான்.
ஹலோ, கேப்தாளா?
இந்த ஆஃபர் ரொம்ப நேரம் இருக்க போகுது. டிவியை பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாருமே டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க.
ஆர்டர் புக் பண்ணிக்கிறீங்களா?
ஆ, என்னடி சொன்ன?
இரு இரு இரு.
ஐயோ மென்டல். மா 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 மா, இதெல்லாம் பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கினியா?
பத்தாயிரம் இல்லடி, வெறும் ஆயிரம் ரூபாய் தான். ஆனா இந்த புடவை குஜராத்ல இருந்து வருதாம். அதுக்கு வண்டிக்கு பெட்ரோலு, டிரைவருக்கு சாப்பாடு, கிளீனருக்கு சாப்பாடு, அதுக்கு டீ குடிக்க, பிஸ்கட் சாப்பிட, வடை சாப்பிடன்னு இந்த மாதிரி எல்லாத்துக்கும் அவ்வளோ செலவாகுதான். அது கூட இதை தயாரிச்ச தயாரிப்பாளர் கூட நேர்ல வந்து எனக்கு கொடுத்தாருடி. ஆ
மா, குஜராத்ல இருந்து வர்றது ஒரே நாள்ல ஃபர்ஸ்ட் எப்படிமா வரும்? இதெல்லாம் நம்ம ஊரு பாண்டி பஜார்ல மூணு நூறு ரூபாய்க்கு விக்கிற புடவைங்கம்மா. இப்படி அவன்கிட்ட பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து ஏமாந்துருக்கா. அவ்வளவுதான், அழிச்சிட்டான்.
இல்லடி, இத கொடுத்தாருல்ல ஒரு ஆளு, அந்த ஆளு சொன்னாரு எனக்கு ரொம்ப தலைவலியா இருக்கு, ஒரே ஒரு டீ போட்டு குடுன்னு சொன்னாருடி. வீட்டுல பால் இல்லைன்னு ஏன் நூறு ரூபாவை கொடுத்தேன்டி, ஏன் நூறு ரூபா போச்சு.
ஏண்டி, என் ஒரு மாச சம்பளத்தை ஒரே நாள்ல அழிச்சிருக்க, அது உனக்கு பெருசா தெரியல. அவனுக்கு கையில கொடுத்த நூறு ரூபாய்க்காக ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கியோ? இதெல்லாம் கடையில போய் வாங்கியிருந்தா முந்நூறு ரூபாயோட முடிஞ்சு போயிருக்கும். என் பாதி மாத சம்பளத்தை அழிச்சிட்டியடி.
ஆ. ஐ. இதுக்கு இதுக்கு வேற ஒரு பிளவுஸ் தைப்போம்.
காப்தாலில் மற்றும் ஒரு அதிரடி ஆஃபருங்க.
ஆ?
நாலு பிளவுஸ் வாங்குனீங்கன்னா எட்டு பிளவுஸ் இலவசமா தராங்க.
ஆ.
இந்த ஒரு ஆஃபர் ரொம்ப நேரம் இருக்காது.
ஆ.
உடனே ஆர்டர் பண்ணுங்க.
ஆ.
நாலு பிளவுஸ் வாங்கினா எட்டு பிளவுஸ் இலவசம்.
ஹலோ, கேப்தாளா?
கீழே இருக்க நம்பருக்கு உடனே கால் பண்ணுங்க.
ஆர்டர் புக் பண்ணிக்கிறீங்களா?